கடலூர் மாவட்டம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தை சார்ந்த கவிஞர் பால்கி ஐயா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய கேள்விக்குறி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு வந்துள்ளார்கள். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த காணொளி இணைய வழி கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் எஸ்.ரா அவருடைய நூல் சம்பந்தமான கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும், சிறப்பாக இதை ஏற்பாடு செய்துள்ள இந்த விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் பால்கியினுடைய அன்பு வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரு மனிதனுக்கு கேள்வி என்பது கூடாது. கேள்வி கேட்காமலேயே வாழ்ந்து விட்டு போக வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒரு தலைமுறைக்கு உருவாகிவிட்ட சூழலில் கேள்வியை கேட்பதன் மூலம் நம்முடைய அறிவு விசாலப்படும் என்கின்ற உண்மையான அந்த விஞ்ஞானத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் வகையிலே ஒரு 16 கட்டுரைகளை அல்லது ஒரு 16 உளவியல் தொடர்பான விஷயங்களை அற்புதமாக தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அதனுடைய பெயர்தான் கேள்விக்குறி. அநேகமா அந்த 16 சப்ஜெக்டை பற்றி பேசுவதற்கு நமக்கு நேரம் இல்லை என்றாலும் கூட அதை தொட்டு செல்வதற்கு, அதை பேசுவதன் மூலம் நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி வாசிப்பது இந்த கூட்டத்தினுடைய வெற்றியாக அமையும் என்ற வகையிலே முதல் தலைப்புல அவர் சொல்ல வந்திருக்கிறது ஏமாறுகின்ற அந்த உணர்வு. வாழ்க்கையில நாம ஏமாறாதவங்க யாருமே இருக்க முடியாது என்பது அவங்க அவங்களுடைய மனதுக்கு தெரிந்த ஒரு விஷயம். அப்படி மனதுக்கு வரக்கூடிய அந்த ஏமாற்றம் ஏன் அப்படி மாறிவிட்டது என்பதை ஆசிரியர் சொல்லுகின்ற விதம் நமக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை விதைக்கிறது. குறிப்பாக நாம் பயன்படுத்துகின்ற எந்த சொல்லும் ஒரு ஏமாற்றத்தை மக்களுக்கு விதைக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய சொல்லாக அது இருக்க வேண்டும். அப்படி நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய விதம்னா இன்னொருத்தருக்கு அதை பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணமாக நம்முடைய சொல் இருக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு பொய் சொல்லுதல். அப்படி பொய் சொல்லக்கூடியது குழந்தை பருவத்துல தவிர்க்க முடியாம சில குழந்தைகளுக்கு வந்து அதுவே பொய் என்பது தொடர்ந்து வாழ்க்கையில வரும்போது பரவாயில்லையே, இவ்வளவு நாள் நம்ம பொய் சொல்லி வாழ்ந்துட்டோமே என்று நினைப்பது ஒரு மோசமான வாழ்க்கையாயிடும். அப்படி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு சின்ன உதாரணத்தோட நம்முடைய ஆசிரியர் அந்த தலைப்பினுடைய கட்டுரையை முடிக்கிறார். எப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு முறை நீங்க பொய்யை சொல்லும் போதும் ஒரு கதவு அல்லது ஒரு சுவர், அந்த சுவற்றில ஒரு ஆணி அடித்து விட்டு நீங்க பொய் சொல்லி நீங்க இனிமேல் நான் பொய் சொல்ல மாட்டேன் என்று சொன்னால் அந்த ஆணியை பிடுங்கி கீழே போட்டு விடுவார்.
இப்போ இன்னைக்கு மேல நான் நல்லாயிட்டேன், ஏற்கனவே நான் இருக்கிற மாதிரி இல்லை, ஸோ I am pure அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது இல்லை. ஏன்னா வடு கதவுலையும் இருக்கும், சுவர்லையும் இருக்கும். ஸோ ஒரு வாழ்க்கையில் ஒரு குழந்தையோ ஒரு இளைஞனோ ஒரு பெரியவரோ இந்த மாதிரியான ஒரு மோசமான சுவடுகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் ஏமாறாமல் நாம் இருக்க வேண்டும். மற்றவர்களை ஏமாற்ற செய்யக்கூடாது. வடுக்கள் ஒரு கதவிலோ சுவரிலோ இல்லாத மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த கட்டுரை வருவது நமக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை, வாழ்க்கையினுடைய வெளிச்சத்தை நோக்கி நம்முடைய பயணத்திற்கு இட்டு செல்லுகிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உதவி, ஒரு ரெண்டாவது தலைப்புல உதவி. யாருக்குமே உதவி செய்யறதுன்னா இப்ப ஒரு தலைமுறை அல்லது என்னுடைய 60-65 வயது உட்பட்ட ஆட்கள் கூட யாராவது உதவின்னு ஒருத்தன் கேட்டான்னா நீங்க போய் உதவி செஞ்சிடாதீங்க சார், அப்புறம் உங்களுக்கு இம்சை அதிகமாயிடும் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகமாக மாறி போய்விடும். ஒரு காலத்துல அப்படி இல்லை. கேள்விப்பட்ட உடனே போய் உதவி செய்கின்ற பாங்கு நம்ம சங்க இலக்கியத்துல பாக்குறோம். நாம் வாழுகின்ற பெரியவர்களுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்களை படிக்கும்போது பாக்குறோம். அப்ப அந்த மாதிரி உதவி வருகின்ற போது உன்னுடைய மனசுல உதவி செய்வது நமக்கு உபதிரவம் அல்ல, உதவி செய்வது ஒரு சேவை என்ற ஒரு சிந்தனை நமக்கு வர வேண்டும் என்பதுதான் அந்த கட்டுரையினுடைய நோக்கம். அதான் அவர் எப்படி நமக்கு உதாரணமா சொல்றாருன்னு சொன்னா, ஒரு தேவதை, தேவதைன்னு வந்தா வரம் கொடுக்கும். வரம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா தேவைப்படுகின்ற அந்த என்ன வரம் கேட்கிறானோ அதை கொடுத்துட்டே இருக்கும்போது அவனுடைய பேராசைக்கு தேவதை அந்த பேராசைக்காரனுக்கு சமையல்காரியாக மாறிடக்கூடிய சூழல் வந்துடும். அப்போ தேவதையே வாய்விட்டு சில விஷயங்களை தீர்த்து வைக்கின்ற போது ஜாக்கிரதையா இல்லை என்றால் வேலைக்காரியாக மாறிவிடுகிற சூழல் இருக்கும்போது உதவியை நிதானமாக சீர்தூக்கி பார்த்து செய்வதன் மூலம் ஒரு சமூகம் சிறப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டு வருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில நம்மளுக்கு கற்கக்கூடிய பாடம் எது? சாவை விட வலி உங்களுக்கு எது வருது? ஒரு வாழ்க்கையில சாவு வந்தா ஒரு பயம் வருகிறது. ஆனா சாவை விட உங்களுக்கு எது வலி அப்படின்னு ஆசிரியர் நம்மகிட்ட கேட்கிறாரு. சாவை விட வலி என்னதுன்னு சொன்னா மானத்தை வெளியே எடுக்கிற மாதிரி அல்லது 4 பேர் முன்னால அசிங்கமாய் பேசுவது மாதிரி. இப்படி ஒரு வாழ்க்கையில ஒரு ஆள்கிட்ட நாம நடந்து கூடாது, அப்படி ஒருவனுக்கு நம்முடைய வாழ்க்கை இருந்து விடக்கூடாது என்கின்ற ஒரு பாடத்தை நமக்கு அந்த கற்க மடந்த பாடம் என்கின்ற ஒரு தலைப்புல சொல்றாங்க. அதே மாதிரி அகம் புறம், வாழ்க்கையில நமக்கு அகம் தூய்மையா இருக்கிறதே கிடையாது. இப்ப இந்த தலைமுறைக்கு உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னு சொன்னா கேங்ஸ்டரா இருக்கவனுக்கு வரவேற்பு, தேசபக்தியா இருக்கிறவனுக்கு வரவேற்பு இல்லை. இந்த நூற்றாண்டுல இந்த சிந்தனை எப்படி மாறிடுச்சு? அகம் அசிங்கமாக, புறம் தூய்மையாக. அப்ப அகமும் புறமும் ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா அந்த அகம் புறம் சிறப்பாக இருக்கும். நல்ல எண்ணத்தோடு இருப்பது மட்டுமே ஒரு சரியான வாழ்க்கையாக இருக்க முடியும் என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு செய்தியாக கொண்டு வருவாங்க. அதே மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய வேல்யூ, ஒரு விஷயத்துக்கு கேள்வியை நீங்க கேட்பதன் மூலம் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த மாதிரி ஒரு முன்னேற்றத்தை அடையிறீங்க, எது அவர் சொன்னாலும் சரியாக இருக்கும் என்பது அபாரமான நம்பிக்கை அல்லது அவர் மீது நம்ம வைத்திருக்கக்கூடிய மூட நம்பிக்கை. சரியான நம்பிக்கை எது? சீர்தூக்கி பார்த்து அவர் சொல்லுவது சரியாக இருக்குமா என்று நாம் சந்தேகம் இருந்தாலும் கேள்வி கேட்பதன் மூலம் அதை கொண்டு வருவதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும் என்கின்றதை ஆசிரியர் நமக்கு சொல்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காக்கை கூடு, ஒரு காக்கா கூடு கட்டுவது தன் கையில வேலைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது என்ன கிடைக்கிறதோ அதை வச்சு ஒரு கூடு உருவாக்குது. அந்த கூட்டுக்குள் அது வாழ்வது என்பது ஆடம்பரமான வாழ்க்கை இல்லை, ஒரு தேவையான வாழ்க்கை. ஆனா ஒரு பெண் இந்த காக்கை கூடு எப்படி காக்கை வீடு கட்டுதோ அதே மாதிரி ஒரு பெண் ஒரு புது இடத்துக்கு வந்தாலோ, அவள் கல்யாணமாய் வரக்கூடிய வீடோ அல்லது அவள் வீட்டுல இருக்கக்கூடியதோ, ஆணுக்கு இருக்கக்கூடிய வசதிகளை விட பெண்ணுக்கு ஒரு அடிமை வாழ்வு அல்லது ஒரு சிந்திக்க முடியாத ஒரு அடிமை சிறைக்குள் நாம் போய்விட்டோமோ என்பது போல் இருக்கிறது என்று அவர் சொல்வது பெண்களை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி நல்ல திசைக்கு நாம் கொண்டு வருவதற்கான ஏற்பாடாக இருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஊரை பற்றிய பெருமை சில பேருக்கு இருக்கும். ஒரு ஊர் அப்படின்னு சொன்னா என் ஊர் கடலூர், கடலூரா சுனாமி, கடலூரா மீன், அது தாண்டி ரெண்டு விஷயம் மட்டும் நமக்கு தெரியவே தெரியாது. ராபர்ட் கிளைவ் ஆட்சி செய்தார், படிக்கும்போது செய்த விஷயம். அடிக்கடி வந்து சுனாமியில வரக்கூடிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்த போது இருந்தது. எப்ப மழை பெஞ்சாலும் இந்த ஊர்ல மழை அதிகமா இருக்கும் என்பது போன்ற விஷயங்கள் சில ஊர்களுக்கு தெரிகிறது. பல ஊர்களுக்கு அப்படி வரலாறு இல்லை, அல்லது அந்த ஊரினுடைய வரலாறு தெரியாமல் வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கிறது. எல்லா ஊருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஊரின் பெருமையை பற்றி நாம் தெரிந்து கொள்வது, அதன் மூலம் அந்த ஊரோட நாம் இணைந்து வாழ்வதுதான் சரியான வாழ்க்கையாக இருக்க முடியும் என்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை ஊரை பற்றிய பெருமையில கொண்டு வர்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொய் யார் சொல்லுவது என்கின்ற ஒரு போட்டி நடக்குது. நான் தான் இந்த தெருவுல நிறைய பொய் சொல்றவன், அதெல்லாம் இல்லைங்க, நீங்க அங்க போங்க, ஒரு வக்கீலை பாருங்க, அவர் எப்பவுமே வாழ்க்கையில அதிகமா பொய் சொல்றவர் என்று ஒரு விவாதம் வரும். என்னை விட அதிகமா பொய் சொன்னதுனாலதான் அவர் ஜட்ஜ் ஆனாரு. ஐயோ நீங்க வேற, ஜட்ஜை விட இந்த ஏரியாவில் உள்ள அமைச்சர் அவர் நிறைய பொய் சொன்னாரு. கடைசியா போய் பார்க்கும்போது சொன்னீங்கன்னா மதகுரு தான் அதனுடைய உச்சகட்டத்துல இருப்பாரு. அந்த மதகுருகிட்ட போய் கேட்பாங்க, என்னங்க நீங்க தான் அதிகமா பொய் சொல்றாரு. அவரு ஒரே வாழ்க்கையில சொல்லுவாரு, அதாவது தனக்குள்ள அதிகாரத்தின் மூலம் நான் பொய் சொல்வதில்லை என்று சொல்லுவதை நம்புகின்ற வரை பொய்களின் ஆதிக்கம் சமூகத்தில் இருக்கும் என்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த கேள்விக்குறி என்கின்ற அந்த விஷயத்துல நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. பொய் சொல்வதில் எப்படி கண்டுபிடிக்கிறது? கடவுள்கிட்ட கேட்கிறோம், ஏங்க இந்த ஆள் பொய் சொன்னானான்றது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? ஒன்றும் இல்லை சார், லேசா பொய் சொன்னாருன்னு சொன்னா மூக்கு கொஞ்சமா நீளும். அவர் சொல்லுகின்ற பொய்க்கு ஏற்ப மூக்கு அதிகமாயிட்டே போகும். ஒரு கற்பனை செஞ்சு பாருங்க, பொய் சொன்னவர்களினுடைய மூக்கை நாம் அளக்க ஆரம்பித்தால், இப்ப வாழுகின்ற ஆட்கள்ல வாழ்க்கையில அவங்க சொன்ன பொய்க்கு ஏற்ப மூக்கை பார்த்தோம்னு சொன்னா எந்த மனிதனும் நல்ல மனிதனாக இருக்க மாட்டான், ஒரு விகாரமான மனிதனாக இருப்பான். அப்போ யோசிச்சு அப்படி ஒரு பனிஷ்மெண்ட் என்பது கொடுக்காமலேயே நம்ம மூக்கு கரெக்டா அதே அளவுல இருக்க வேண்டும் என்று சொன்னால் பொய் சொல்லுகின்ற பழக்கத்தை குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை சமூகத்திற்காகவாவது நம்ம சரியா கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அந்த கட்டுரையை முடிப்பாரு. அதே மாதிரி இன்னைக்கு நீதிமன்ற வழக்குகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா சிவிலாக இருக்கட்டும் கிரிமினலாக இருக்கட்டும், கோபத்தின் மூலமாக நம்முடைய நாக்கை நாம் பயன்படுத்துவதில் இருக்கக்கூடிய கோளாறின் காரணமாக மிகப்பெரிய வலி அடுத்தவர் வாழ்விலும் ஏற்படுகிறது, என்னுடைய வாழ்க்கையிலும். ஏன் இப்படி நாக்கை நம்ம அதிகமா பயன்படுத்துறோம்? அவசரம், வாழ்க்கையை அவசரமாக பார்ப்பது, நிதானமாக பார்க்கின்ற வாழ்க்கையாக இருந்தால் நாக்கினுடைய பயன்பாடு தவறாக இருக்காது. அப்ப நிதானமாக வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு நாக்கை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஏற்பாடு. நம்ம வீட்டுல நம்ம குழந்தைகளுக்கு, அதே மாதிரி நம்முடைய உற்றத்தார் உறவினருக்கு, நாம் தெருவில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பாராட்டு சொல்லுகின்ற குணம் என்பது குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கழுதை ஒரு குடும்பத்திற்கு மிகப்பெரிய அளவிற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. நாளாக நாளாக வயதின் மூப்பின் காரணமாக வேலை செய்வதில் சுணக்கம் ஏற்படுகிறது. இதற்கு மேல் இந்த கழுதை நமக்கு பயன்படாது என்று சொல்லி அந்த கழுதைய இருட்டுல கூட்டுன்னு போய் அந்த உரிமையாளர் வந்து ஒரு கிணத்துல தள்ளி விட்டு வந்துடுறாரு. இப்போ அந்த கிணற்றுக்கு உள்ளே விழுந்த கழுதையினுடைய எண்ணம் நாளை காலை அந்த வீட்டுக்கு நாம் என்னென்ன வேலை செய்ய வேண்டும் என்று யோசித்தது. இதுவரை நாம் செய்த வேலை என்ன மாதிரி இருந்தது என்பதை யோசித்தது. ஆனால் நான் எந்த பக்கம் போகிறேன், எப்படி வாழ்கிறேன், எது நான் போக வேண்டிய வழி என்பது கழுதைக்கு தெரியாமல் போய்விட்டது. ஐயோ, எதுவும் தெரியாமல் வாழ்ந்ததுனால என்னை பயன்படுத்தி என்னை கிணற்றில் தள்ளிவிட்டானே உரிமையாளன், நான் என்ன செய்வது என்று யோசிக்கின்ற போது உயிர் காக்க எழும்புகிறது. மேலே மேல இருக்கிற ஆட்கள் போட்ட கல்லையும் தாண்டி மண்ணையும் தாண்டி முயற்சியின் காரணமாக கழுதை மேலே வருகிறது. இதற்கு மேல் உள்ள வாழ்க்கை நான் தீர்மானிப்பது என்று கழுதை சொல்கிறது. ஆசிரியர் கழுதை விழுந்த கதையை நமக்கு சொல்லுவதன் நோக்கம், யாருக்கும் அப்படி அடிமையாக நின்று வேலை செய்து நம்முடைய வாழ்க்கையை இழந்து போவதை விட நமது வேலை எது, நாம் போகின்ற பாதை எது என்று யோசனை செய்து நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்மை யாரும் எந்த இக்கட்டான சூழலுக்கும் தள்ள முடியாது என்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை நமக்கு புரிவிக்கிறாரு. அதே மாதிரி பசி, அதாவது பசி என்பதை புரிந்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல. பசியை பற்றி ஒரு ஐக்கிய நாடுகள் சபை ஒரு 6 நாட்களுக்கு முன்னால ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியா பயன்படுத்தி போக மீதி உள்ள உணவினுடைய அளவு அமெரிக்க நாட்டினுடைய 7 மாகாணங்களின் பொருளாதார 3 மாதத்திற்கான தேவைக்கு ஈக்குவல் ஆனது என்று. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, 3 மாசத்துக்கு அமெரிக்காவில் உள்ள ஒரு 4-5 மாகாணங்களுக்கு ஆகிற செலவு நாம பயன்படுத்தாமல் வேஸ்ட்னு நாம இந்தியாவில கீழே போடுறோம். இப்போ the value of hungry, பசியினுடைய சப்ஜெக்டை பற்றி நாம் தெரிவதில்லை. குழந்தைக்கு தேவையற்றதை அல்லது வேல்யூ ஆஃப் பசி என்பதை என்னன்னு சொல்லி கொடுக்காம இருக்கிறதுனால வாழ்க்கையில மிகப்பெரிய சோகங்கள் சமூகத்துல நின்று இருக்கு. இப்ப நடக்கக்கூடிய கிளைமேட் சேஞ்சுக்கு கூட நீங்கள் பயன்படுத்தாத உணவுப் பொருட்கள் காரணம்தான் என்று அறிஞர்கள் வந்து ஒரு கட்டுரையை எழுதுறாங்க. அப்போ பசியினுடைய அருமையை நாம் வந்து தெரிந்து கொண்டு அளவாக உண்டு இந்த சமூகத்திற்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும். அது எப்படி நமக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு திருமணமான தனிப்பட்ட ஒரு ரூமுக்குள்ள கணவன் மனைவி மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த கட்டில மாற்றி கட்டிலை வைக்கும் போது ஒரு பல்லி அதுல சிக்கி போயிடுது. ஒரு மாதம் கழித்து பார்க்கின்ற போது அந்த விஷயத்தை அந்த கட்டில தள்ளி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா குற்றுயிரும் குலையுயிருமாக ஒரு பல்லி அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாசமா அந்த பல்லி எப்படி வாழ்ந்தது என்று யோசிக்கும் போது எங்கோ இருக்கின்ற பல்லி இந்த பல்லிக்கு அது நடக்க முடியாது என்று தெரிந்து அது சேகரித்த உணவை இந்த பல்லிக்கு கொடுத்திருக்கிறது. பல்லி மற்றவனுக்கு உதவி செய்வதைப் போல நாமும் பசி என்று ஒருவன் வருகின்ற போது நம்மால் முடிந்த அந்த உதவியை செய்வதன் மூலம் ஒரு உயிர் வாழ்வதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்கின்ற அற்புதமான விஷயத்தை ஒரு சீன கதையின் மூலமாக நம்முடைய ஆசிரியர் நமக்கு எடுத்து சொல்றாரு. அதே மாதிரி இப்ப நீங்க 16 தலைப்புகள்ல நாம இது வரைக்கும் ஒரு ரோஜாவை பகல்ல பாக்குறோம், நிறத்தை பாக்குறோம். ஆனால் விவேகானந்தர் நமக்கு சொல்லுவது என்னன்னா, நீங்கள் இருட்டில் ரோஜாவை நேசிக்க வேண்டும். அழகுக்காகவோ நிறத்திற்காகவோ அல்ல, பூ என்பதற்காக மட்டுமே. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரோஜா மட்டும் இல்ல, எந்த பூவையும் பாரபட்சமின்றி இருட்டிலும் நேசிப்பவன் சரியான மனிதன் என்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்றாங்க. அதே மாதிரி வானவில்ல நாம் இது வரைக்கும் விப்ஜியார் என்கின்ற கேள்வி பதிலா பார்த்திருப்போம். சில நிறங்கள் நமக்கு பிடிக்கும், அது சட்டையா வரும், வீட்டுல பூவா வச்சிருப்போம், வீட்டுல அலங்கார பொருளா இருக்கும். ஆனால் வானவில்லினுடைய மகத்துவம் என்னன்னா, எந்த நிறமும் தனிப்பட்டு பெருமை உடையதல்ல, எல்லா நிறங்களின் கூட்டு மட்டுமே வானவில். அதனால்தான் வானவில்லை நாம் அதிசயம் என்று சொல்லுகிறோம். அப்போ ஏற்ற இறக்கம் இல்லாத, மேலானவன் கீழானவன் என்று இல்லாத ஒரு சமத்துவமான நிறங்களின் சிந்தனை நம் வாழ்க்கையில் வர வேண்டும் என்பதை ஆசிரியர் வந்து அற்புதமாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா, மனுஷனுக்கு உறவு முக்கியம். ஆனால் அந்த உறவை தீர்மானிக்கிற சக்தி எது? பணம். இப்ப பணத்திற்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய சூழல் என்பது ஆரோக்கியமானதா? உறவுக்கு மரியாதை கொடுப்பது ஆரோக்கியமானதா? தேவையை ஒட்டி ஒருவனோடு பழகுவது சரியா? தேவையில்லாத சூழலில் அவனை நிராகரித்து போவது வாழ்வா என்கின்ற பல கேள்விகளுக்கு நம்முடைய ஆசிரியர் வந்து இந்த புத்தகத்துல பதில் சொல்றாரு. இந்த புத்தகத்தை வாசிப்பதன் மூலம் ஒவ்வொரு வருடமும் 60 வயசுக்கு கீழே உள்ள ஆட்களுக்கு, 25 வயசுக்கு கீழே உள்ள ஆட்களுக்கு, 50 வயசுக்கு மேல உள்ள ஆட்களுக்கும், 70 வயசு மேல உள்ள ஆட்களுக்கும் ஒரு வாழ்க்கையினுடைய பல்வேறு விதமான சூழல்களில் ஏற்படுகின்ற சிந்தனை சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஆசிரியர் இதில் சொல்லியிருக்கக்கூடிய தலைப்புகள். ஆனா இதை நாம் உணர்ந்து கொள்வதன் மூலம் நாம் ஒரு சீனியர் சிட்டிசன் என்பதை வீட்டில் அல்ல, நீங்கள் தான் தலைமை பொறுப்பில் இருக்கிறீர்கள் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களால சொல்ல முடியும். அந்த வகையில கேள்விக்குறி என்கின்ற இந்த அற்புதமான உளவியல் நூல் என்பது அனைத்து பிரிவினரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் என்பதை பரிந்துரை செய்து, நேற்று நீங்க சொன்ன அந்த எல்லா புத்தகங்களும் கடலூரினுடைய சில புத்தக கடைகளில் இந்த அறிமுக நிகழ்ச்சியில நம்ம என்னென்ன புத்தகங்கள் பேசப்பட்டன என்பதை சொல்லுவதன் மூலம் எஸ்.ராமகிருஷ்ணனுடைய நிறைய அந்த ரசிகர்கள் அந்த புத்தகங்களை கேட்டு வாங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து, வாய்ப்புக்கு நன்றி கூறிய வாய்ப்புக்கு தந்த நம்முடைய எஸ்.ராமகிருஷ்ணனுடைய அந்த அமைப்பினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. ஒரு அழகான நூல், அழகான நூல் குறித்ததான ஒரு அழகான உரை. நான் எல்லாமே ஒரு கேள்விக்குறியிலிருந்து தான் தொடங்குகிறது. ஐயா அவங்க சொன்ன மாதிரியே நூல்கள் கூட நமக்கு ஒரு கேள்விக்குறியை உருவாக்கிவிடும், சிந்திக்க தூண்டும். அந்த வகையில அழகழகான அந்த கேள்விகளை மனதில் எழுப்பிக் கொள்வதன் வழியாக வாழ்க்கையை புரிவதற்கான வாய்ப்புகளை அந்த நூல் வந்து பகிர்ந்தளிக்கிறது. ஐயா அவர்கள் அதை மிக அழகாக எடுத்துரைத்து பேசினார்கள். கவிஞர் பால்கி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.